ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ஜானகி வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்க முடியாதுங்க. இது நம்ம குடும்பத்தோட மரியாதை. இதை நம்ம தான் வந்து செஞ்சாகணும். போன வாட்டி உங்களை மீறி நான் வந்து செஞ்சுட்டேன், நீங்கள் கோவத்தில் இருந்ததுனால. இந்த வாட்டி நீங்கள் தான் செய்யணும்னு நான் மட்டும் ஆசைப்படலைங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறோம். நான் இந்த ஃபங்க்ஷனை வந்து என் தலைமையில் வந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பத்மா ஆல்ரெடி வந்து கோவத்தில் இருக்கா. பார்வதி கிட்ட ஒன்று கிடக்கா ஒன்று சொல்கிறா, சிவராமனுக்கு முதல் மரியாதை கிடைக்கலன்னு. நீங்கள் இந்த விஷயத்தை வந்து வளர்த்து விட்டுறாதீங்க. குடும்பத்தில் உங்களால் எந்த விதத்துலேயும் சண்டை வந்து வரக்கூடாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி மாட்டுக்கும் அந்த ரூமை விட்டு வெளில வந்து வராங்க. மாயா மாட்டுக்கும் வந்து எங்கள் அப்பாவுக்கு பணம் கிடச்சிச்சா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் சங்கடமாக இருக்க? இல்லை, எங்கள் அப்பாவுக்கு வந்து பணம் தேவைப்படுது, ஆனால் எங்கள் அப்பாவால் இப்போ ரெடி பண்ண முடியலன்னு சொன்னாங்க. அதை நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வேணால் வந்து ரெடி பண்ணட்டுமா? இல்லைப்பா பரவாயில்ல, எங்கள் அப்பா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பத்மா வந்து இதை பார்த்துட்டு அப்போனா இவளுக்கு பணம் தேவை இருக்குன்னு எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. ஜானகிட்டையும் சொல்லியாச்சு, தனாகிட்டையும் சொல்லியாச்சு. தனா வச்சு இந்த விஷயத்தை வந்து பெருசாக வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது பார்வதி கிட்ட வந்து பத்மா வந்து பேசுகிறாங்க. மாயாவுக்கு பணம் தேவையா, நம்ம ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு பண்ணி மாயா பேரில் ஏதோ ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வச்சுட்டோன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எதுவாக இருந்தாலும் சாதிச்சிடலாம், மாயா வீட்டை விட்டு துரத்திடலாம். ஆமாம், உங்ககிட்டயும் எங்ககிட்டயும் அவ்வளோ ரூபா பணம் இருந்தால் நம்ம எதுக்கு இந்த வீட்டில் வந்து இருக்க போகிறோம்? நம்ம பேரில் தான் சொத்து வந்து கிடச்சிருந்தாவது பரவாயில்ல, சொத்தும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறம் எப்படி நம்ம பேர்லலாம் பணம் இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம மகாலிங்கத்துக்கிட்ட வேணால் ஐடியா வந்து கேட்போமா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பூஜைக்காக வந்து வச்சுருக்காங்கள அந்த நகையை வந்து எடுத்துருவோம். அந்த நகையை தானே வந்து நாளைக்கு போய் வந்து சாத்துறதுக்காக போகிறாங்க, அதை விற்றுட்டா நிச்சயம் ஒரு முடிவு வந்து கிடச்சிரும்ல அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே, எதுக்கும் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து நம்ம வந்து திட்டம் போடணுன்னா கண்டிப்பாக மகாலிங்கம் உதவி தான் தேவைன்னு சொல்லி மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து மாயா வந்து பார்க்குறாங்க. என்னது இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மகாலிங்கத்துக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நீங்கள் பண்ணியிருக்கிறது சூப்பரான திட்டம், ஆனால் அந்த நகையை என்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் என்னால் வந்து பணத்தை வந்து ரெடி பண்ண முடியும். அந்த பணத்தை மாயா ரூமில் வந்து வச்சுட்டா நிச்சயம் மாயா வந்து அசிங்கப்படுத்திடலாம். அப்புறமேட்டு என்ன, ரகுராமே வந்து மாயாவை ஊரை விட்டு துரத்திடுவாங்க. நீங்கள் வந்து சொல்லுங்கள், கிஷோருக்கு வந்து பணம் தேவை வந்துச்சு, அதனால தான் மாயா கிட்ட வந்து அந்த பணம் இப்போ இருக்குது, இல்லாட்டி மாயாட்ட ஏது இவ்வளோ பணம், அந்த நகை வந்து காணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு ஆளை வந்து சாட்சி சொல்ல வச்சுருவோம். அவங்க வந்து மாயா தான் இது மாதிரி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என்ன, எல்லாரும் வந்து நம்பிடுவாங்கல்ல. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து பேசணும். மாயாவுக்கு எதிராக வந்து இதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரில. ஆனால் இது ஒரு நல்ல திட்டங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் வந்து பேசுகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த நகையை எடுக்கிறதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செஞ்சீங்கன்னா அடுத்தது என்னென்னமோ நடக்கும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் வச்சோன்னே புவனேஸ்வரி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ, பத்மாவும் பார்வதி இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களா? ஆமாங்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க. போன வாட்டி முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, அதை கடைசி நேரத்தில் வந்து மாயா வந்து தட்டி கழிச்சிட்டா. ஜானகி மாயாவும் மாஸ் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி அந்த நகையை வச்சே நம்ம வந்து உண்டுலன்னு ஆக்கிடணும், ரகுராமையும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்திடணும், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ரகுராமை வந்து பஞ்சாயத்தில் கூட்டி நிற்க வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு மாயா தான் இது மாதிரி எடுத்திருக்காங்கன்னு பத்மாவும் பார்வதியும் சொன்னாங்கன்னா அவங்க விஷயமும் வந்து சாதிச்சிடலாம், நம்ம விஷயத்தையும் சாதிச்சிடலாம், சூப்பர்மா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் எனக்கு ஒரு சந்தேகம், பத்மாவும் பார்வதியும் அந்த நகையெல்லாம் வந்து எடுத்துருவாங்களா தெரியலையா? அது மாதிரி நிச்சயம் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு சாதகமாக வந்து நடந்துடும். மாட்டினாலும் இது மாதிரி அவங்களுக்கு தானே பிரச்சனை வரும். எப்படி இருந்தாலும் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். எப்படி இருந்தாலும் ரகுராம் குடும்பத்தை வந்து பஞ்சாயத்தில் வந்து நிற்க வச்சிடலாம், சூப்பர் திட்டங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி வந்து பாட்டமாக வந்து இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஜானகி அம்மா வந்து இன்னொரு வாட்டி வந்து கேட்குறாங்க, எதுவும் பணம் எதுவும் ரெடி பண்ணிட்டாரா? நான் வேணால் ரெடி பண்ண சொல்லட்டுமா? ரகுராம் கிட்ட நான் கேட்கட்டா? நிச்சயம் ரகுராம் வந்து தருவாப்புல, கேட்டு அவரை எதுவும் கஷ்டப்படுத்த வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாயா அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்க?